ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட நான் கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறப்பா அப்படின்னதும் கதிர் வந்து அடி அடினா அடிச்சு, இவன் உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை கிடையாதுமா, உனக்கு ஏற்ற ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் உனக்கு கட்டி வைக்கிறேன், இவன் உனக்கு வேணாம், அதனால இவன் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடா அப்படின்னு வீட்டை விட்டே வெளியில தள்ளி விடுறாங்க. இதை பார்த்து தானா வந்து அப்பா கதிர் வந்து வீட்டில் இருக்கலைன்னா நானும் கதிர் கூட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில போயிடுவா அப்படின்னதும் ரகுராமிலிருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. தனா என்னம்மா பேசிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம மணி வந்து கேட்டதும், இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல மாமா, என் அப்பா பேச்சு மீறி நான் ஒருபோதும் நடந்ததே இல்லை, கதிர் வந்து எனக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான், அதை அப்பாவுக்கு நான் நிரூபிக்கணும் எப்படின்னு கூட எனக்கு புரியல, அப்பாவுக்கு நான் அதை நிரூபித்து கதிர் வந்து நல்லவனு புரிய வைக்கிறதுக்கு இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் வந்து அப்படின்னா அந்த கதிர் தான் உனக்கு முக்கியமாக போயிட்டான் இல்லைம்மா, இந்த அப்பா உனக்கு வேண்டாதவனா ஆகிட்டே இல்லை அப்படின்னதும், இல்லைப்பா கதிர் எவ்வளோ நல்லவன்னு நான் உங்களுக்கு புரிய வைப்பேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் கதிர் கூட கிளம்புறேன் அப்பா அப்படின்னுட்டு தனா வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து இடிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க, பெரியம்மா இப்போ தனா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு பெரியம்மா, பெரியப்பா தான் முக்கியம்னு கதிர் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிருக்க பாதிக்கப்பட போறது எல்லாரும் தான் பெரியம்மா, தனாவோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறி ஆயிருக்கும். இப்போ தனா வந்து வீட்டை விட்டு போயிருக்கா, கண்டிப்பா பெரியப்பா வந்து தனாவை மன்னிச்சு ஏத்துப்பாரு, ஏன்னா தன்னோட பொண்ணு வந்து நம்மளை எதிர்த்து அந்த கதிர் கூட போயிருக்கான்னா கண்டிப்பா அந்த கதிர் நல்லவா அப்படின்னு பெரியப்பா புரிஞ்சுப்பாரு பெரியம்மா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னதும், எப்படி மாயா எப்படி கவலைப்படாம இருக்க முடியும், தனக்குன்னு இருந்தது தன்னோட பொண்ணு தான் அப்படின்னு என் புருஷன் நம்பிட்டு இருந்தாரு, இன்னைக்கு தனாவும் அவரை விட்டு தனியே போனா அவரு உடைஞ்சு போயிட மாட்டாரா அப்படின்னதோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, கூடிய சீக்கிரமே தானா நம்ம வீட்டுக்கு வருவா, கவலைப்படாதீங்க அப்படின்னு மாயா ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ நம்ம புவனேஸ்வரி காதுக்கு போனதும் புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. லிங்கம் நாம ஃபோர் அடிக்கலான்னு பார்த்தா அங்கே சிக்ஸரையே அடிச்சாச்சு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா. ரகுராம் வந்து சந்தோஷப்பட்டது ஒரு நாள் கூட நிலைக்கல, அதுக்குள்ள தன்னோட பொண்ணு அவன் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா, இது இந்த ஒரு விஷயம் போதும் அந்த ரகுராமனா வீழ்த்துறதுக்கு அப்படின்னுட்டு நம்ம புவனேஸ்வரி செம ஹாப்பியா இருக்காங்க.
ஊரில் இருக்கிற எல்லாரும் ரகுராம் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க ஐயா, உங்கள் பொண்ணு பெரிய கௌரவம் தேடி கொடுத்துன்னு சொன்னீங்க, கடைசியில் அந்த கதிர் தான் முக்கியம் அப்படின்னுட்டு உங்களையே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாளே, நீங்கள் அவ ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டீங்க, ஆனால் உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயங்கய்யா, உங்கள் பொண்ணை உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாளே அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமாக பேசினதும் ரகுராமால தாங்கவே முடியல. வீட்டுக்கு வந்து அந்த இடத்துல பொருட்கள் எல்லாம் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரமணி பாட்டி வந்து, என்ன ஆச்சுப்பா ரகு? அம்மா போச்சுமா, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணி என்ன அசிங்கப்படுத்தினாங்க, ஆனால் என் பொண்ணு என்னை கௌரவப்படுத்தி அடுத்த நொடியே என்ன அசிங்கப்படுத்திட்டாமா, ஊரில் தலை காட்டவே முடியலம்மா, இதுக்கப்புறம் நான் எதுக்குமா உயிரோட இருக்கணும் அப்படின்னதும், ஐயோ என்னங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு ஜானகி சொன்னதும், ஏய் நீ பேசாத, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் நீ மட்டும்தான். அன்னைக்கு பஞ்சாயத்துல என் பொண்ணுக்கிட்ட அந்த கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி கொடுத்தபடியா தான் என் பொண்ணு இன்னைக்கு இந்த அளவுக்கு கதிர் கூட போக காரணமா இருந்திருக்க. என் பொண்ணா போயிருக்க மாட்டான், நீ தான் அவன் மனசுல அந்த கதிர் பற்றிய விஷயத்த ஆழமா பதிச்சு என் பொண்ணை அந்த கதிர் கூட போக வச்சுட்ட. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, என் பொண்ணை மன்னிப்பனே தவிர இந்த ஜென்மத்துல நான் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன், இந்த விஷயத்த மறக்கவும் மாட்டேன் அப்படின்னுட்டு ரகுராம் உள்ள போனதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து எங்க ரெண்டு பேருக்கு இடையில விரிசல் வந்துட்டே இருக்கு மாயா, இது எல்லாத்தையும் நான் எப்படி மாயா சரி செய்ய போறேன்? இது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு வழி, கதிர் யாரு நீ யாரு எல்லா உண்மையும் என் புருஷனுக்கு தெரிஞ்சே ஆகணும் மாயா அப்படின்னதோ, ஐயோ பெரியம்மா அவசரப்படாதீங்க பெரியம்மா, இந்த சின்ன விஷயத்தையே பெரியப்பாவால தாங்க முடியல, இதுக்கு முதல் நடந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா பெரியப்பா இருக்க மாட்டார் பெரியம்மா, நம்ம அவசரத்துல எடுக்கிற எல்லா முடிவும் பிரச்சனையில தான் வந்து முடியும், அதனால நிதானமா யோசிங்க அப்படின்னு மாயா வந்து ஜானகிக்கு ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதான் வாய்ப்பு நம்ம புவனேஸ்வரிக்கு கிடைச்சது. புவனேஸ்வரி அடுத்தடுத்த திட்டங்களை போட்டு ரகுராமன் வந்து அசிங்கப்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனாவோட கோச் இருக்காங்க இல்லையா, அவங்க கதிர் வந்து தனாவுக்கு பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் ரகுராம கிட்ட சொல்லணும். அப்போது நம்ம ரகுராமுக்கு ஒரு பாசம் வரும் கதிர் மேலே. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு ஷூ எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க கதிர். ஸோ அந்த கடைக்காரங்களும் ரகுராம் கிட்ட கதிரை பற்றி நல்லா சொல்லணும். அப்படின்னா இந்த கதிர் வந்து என் பொண்ணை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான், அதனால தான் என் பொண்ணு என்ன தூக்கி எறிஞ்சிருக்கா அப்படின்னா கதிர் வந்து என் பொண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளை தானாங்கிற மாதிரி ரகுராம் வந்து முடிவு. அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் நம்ம ஜானகியை உண்மையை உடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உடைச்சாங்கன்னா கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டிய ரகுராமே கதிரை தேடி போவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.